வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் கெடும் மயில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவள் தரும் கனவிலே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளாய் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும்.
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கோம். இன்னும் திருவாடிப்பூரம் எமக்காக அன்னோ இங்க ஆண்டாள் அவதரித்தாள். குன்னாத வாழ்வான வைகுந்தவான் போகம் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய். மார்கழி மாசத்தை வரவேற்கிறதுக்கு பூக்கோலம் போட்டு எல்லாரும் தயாரா இருக்கா. முதல்ல பார்த்த வீடியோ அரையர் சுவாமியோட வீடியோ. அதாவது கார்த்திகை அன்னைக்கு, கார்த்திகையில் கார்த்திகை அன்னைக்கு நம்மாழ்வாரை வந்து வடபத்திர சாயிக்கிட்ட ஏழை பண்ணி எண்ணெய் தடவுற வைபவம். இந்த தொண்டையில் எண்ணெய் தடவினதுக்கப்புறம் நாங்கள் 4000 சேவிக்க மாட்டோம்னு சொல்கிறாராம். அந்த வைபவம் நான் அனுபவிச்சதில்லை, சுவாமி கொடுத்தார், அரையர் சுவாமி கொடுத்தார். இதை எதுக்கு சமர்ப்பிக்கிறேன்னா, அத்தியன உற்சவம் தொடங்குறது அவசியம். அவரோட அபிநயங்களோட எல்லா விதமான கொண்டாட்டங்களையும் அனுபவித்து கைங்கரிய பிராப்தி நமக்கு கிடைக்கணும்னு சொல்லி இந்த ஆண்டாள் கிட்ட வேண்டிண்டு மார்கழி மாதம் முதல் நாள் சடாரியை சேவிக்கிறோம். மார்கழி மாதம் முதல் நாள் நம்மளை சுற்றி நம்ம சும்மா இருந்தாலுமே டெய்லியே சந்தோஷம்தான், ஆண்டாள்னாலே ஆனந்தம்தான். அதுவும் இந்த மார்கழி மாதம் கேட்கவே வேண்டாம். என்ன உங்கள் ஊரில் மார்கழி வந்துருத்தா, மார்கழி வந்துருத்தானாலே நம்மளையும் அறியாமல் ஒரு சந்தோஷம். இதோ தொண்டரடிப்பொடியாழ்வார் எழுதியிருக்கார் ஆண்டாள் கிட்ட.
திருப்பள்ளி எழுச்சி அன்னைக்கு அவர் பக்கத்தில் ஏழி திருப்பள்ளி எழுச்சி தொடக்கம் ஆறுது. இந்த மனோரஞ்சித மாலையை சேவிச்சுக்கோங்க. இந்த ஃபோட்டோ எல்லாம் ஒரு பிள்ளை கொடுத்தார். என் பிள்ளையோட ஃப்ரெண்டு, அவனும் என் பிள்ளை தான். அவன் கண்ணீர் விட்டுண்டே கதை சொல்கிறான். இந்த மனோரஞ்சித பூவை மதுரையில் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் வாங்கி தன்னோட கைகளால் தானே தொடுத்து, பிள்ளை இன்ஜினியரிங் முடித்த பிள்ளை, என்ன கொம்பான்னு கேட்காதீங்கோ, கைங்கரியம் ஆண்டாள்னா அட்டர் சரண்டர் தான், சரணாகதி. அதுக்கடுத்த வார்த்தைக்கு அதுக்கு விளக்கமும் தேவையில்லை, அர்த்தமும் கிடையாது. அதுக்கு சரணாகதி பண்ணி அவ்வளோ குழந்தைகள்லாம் இருக்குது. அரையர் சுவாமி தன்னோட பொன்னான ஐடி வேலையை விட்டுட்டு இங்கே வந்து இருக்கா. இங்கே எத்தனையோ பட்டர் சுவாமிகள் வந்து படிப்பை விட்டுட்டும் கைங்கரிய பிராப்தி கிடைக்கணும்னு சொல்லி ஆண்டாள் திருவடிவாரத்தில் வந்து நின்றுட்டு இருக்கா. சரணாகதி அவ்வளோதான். ஆண்டாள் வந்து வேற வார்த்தையே கிடையாது. ஆண்டாள் இருக்கா நம்ம கூட. ஆண்டாள் திருப்பாவ புடவை சாத்தின்னு இருக்கா. முன்னழக பின்னழக சேவிப்போம். நான் திருப்பள்ளி எழுச்சி சேவிக்க போல உங்களை மாதிரி தான் நானும் இங்கே வீடியோவில் அனுபவிச்சுட்டு இருக்கேன். சரவணனுக்கு கோடான கோடி நன்றிகள் தான் சொல்லணும். தலையல்லால் கைமாறிலேனே என்ன மட்டும் இல்லை, உலகத்தையே சேவிக்க வச்சிருக்கான் அந்த குழந்தை. நினச்சதெல்லாம் நடக்கணும். ஆண்டாள் நம்ம எல்லாரோடையும் இருந்து எல்லாத்தையும் நடத்தி வைக்கணுமா பிரார்த்திக்கிறேன்.
கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில் மன்னார் அருகினில் நின்றே அருள்வார். பேசிடும் தெய்வம் எங்கள் கோதை கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில் ஆழ்வாரின் புத்திரியாய் எங்களை ஆள வந்தாய் ஊனில் கலந்து உயிராயுறைவாய் எங்கள் துயரகற்றி அனைத்தே நிற்பார் எங்கள் துயரகற்றி அனைத்தே நிற்பாய் குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதை இருப்பது தன்விபுரத்தில் கலியுகத்தில் நாம் கொண்டாடும் தெய்வமாய் கோதையிருப்பது தன்விபுரத்தில், கோதையிருப்பது தன்விபுரத்தில், கோதையிருப்பது தன்விபுரத்தில், தன்விபுரத்தில், தன்விபுரத்தில்.
நஞ்சிறு கிளியே மால்யா எங்கள் குல தெய்வமே, எங்களை வாழ வைப்பாய் மால்யா, ஏற்றமும் தந்திடுவாய். உடையவரின் தங்கையே மால்யா, உள்ளத்தில் உறைபவளே, மன்னாரின் கோதையடி எங்களை மயங்க வைத்தாயே. எங்கேயோ இருந்தேனே மால்யா, என்னை எங்கழைத்து வந்தாய். கண்ணினுள் வைத்து என்னை மால்யா இமையாய் காப்பாயே. உன்னோடு இருந்தால், உன்னோடு இருந்தால் மால்யா உலகை மறந்திடுவேன். என்னை உன் அணைப்பினிலே மால்யா என்றென்றும் வைத்துக் கொள்வாய். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமேயாவோ மால்யா உமக்கே யாட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மால்யா மாற்றிடுவாய் நீயே, மாற்றிடுவாய் நீயே, மாற்றிடுவாய் மால்யா.
दीपोपसविता प्राप्ते दुःश्रेष्ठतमाय कर्मणाभ्यायद्भग्न्या देवभागमूर्जस्व दीपयस्व दीप्रजापतिर्णमेवाक्षमापस्तेनैस्तमाकसकं स्व रुद्रस्य त्रिपरिपूर्णग्दो ध्रुवासुङ्गवदौष्यादक्वे यजमानस्य पशून् पाहि। हरि ओम् हरि ओं शं।
नो देवीर्विष्णुयावो भवन्ति वितये।
ब्रह्मा भगवन्तं ज्ञात्वासीनः सहस्राब्दे अतीते पुण्डरीकं भक्तिभूतम् आरण्य पर्योक्तिदृष्ट्या भगवतो बलेनेति देवं सम्प्राप्य विमानं विमानं नमस्कृत्य द्वारपालं प्रपद्ये द्वारपालं नमस्कृत्य भगवतो बलेनेति सम्प्राप्य हरिः ओम्।
यं सीता मम सुता शकधर्मचरीतव तदीति जैनां भद्रं दे पाणिं गृह्णीष्व पाणिना। परित्राणाय साधूनां विनाशाय दुष्कृतां धर्मसंस्थापनार्थाय सम्भवामि युगे युगे। वृन्दावनं भगवता कृष्णेन क्लिष्टकर्मणा शुभेन मनसा ध्यातं गवामृतमवीप्सदा वडमूले त्रयो यस्मात् प्रादुर्भावं गदोष्मिकं तस्मान्मा वडमहाधामाना।
வளர்த்தாளையாண்டாளை பக்தியுடன் நாளும் வளர்த்தாய் மனமே மகிழ்ந்து அஞ்சு கொடி குரசந்தனியாய் ஆழ்வார்கள் அஞ்சயலை மிஞ்சி நிற்கும் தன்மயலாய் பிஞ்சாய் வளர்த்தாளையாண்டாளை பக்தியுடன் நாளும் வளர்த்தாய் மனமே மகிழ்ந்து. இசை
நாய்ந்தே நாய்ந்தே. மல்லிகை தோள் மன்னர்க்கும் நல்ல பாவை பாட நாஜி ரே சரணம்.
வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுக மேலிழையார் நெஞ்சி அங்கப்பறை கொண்ட வார்த்தை அடிவுருவை பைங்கவனத்தண்டங்கள் பட்டர்பிரான் கோதை சொன்னார் சங்க தமிழ் மாலை முப்பதும்.